மிக மகிழ்ச்சியோடு வந்திருக்கிற திருச்சி வாழ் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எங்களோடு பேசுவதற்கா புலம்புவதற்கா என்று என்னை சந்தேகப்பட வைத்திருக்கிற எதிரணி பேச்சாளர்களுக்கும் எண்ணணி பேச்சாளர்களுக்கும் வணக்கம். எங்களை வழிநடத்தி செல்லுகிற எங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து எங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிற அண்ணன் நடுவர் அவர்களுக்கு அடுத்த வணக்கம். இளைஞர்களின் எதிர்காலம் குறித்த சிந்தனை மிரள வைக்குதா மகிழ வைக்குதா அப்படிங்கிறது கேள்வி.
ம் ம்
சரி, உங்களுக்கு மிரட்சியும் பயமும் எதனால வரும்னு சொல்லுங்க.
மிரட்சியும் பயம் எதனால வரும்னா புரிதல் இல்லாமையினால வரும், அறியாமையினால வரும்.
என்ன நடக்க போகுதோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிரண்டுருவீங்க. என்ன செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா துணிஞ்சிருவீங்க.
சபாஷ் சபாஷ்,
நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்றத யோசிக்கிறதுனால மகிழ்ச்சியா இருக்கிறோம். என்ன நடக்குமோ அப்படின்ற பதட்டத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு மிரட்சி வருது.
ரொம்ப அழகான வார்த்தை தம்பி சொன்னது. என்ன நடக்க போகுதோன்னா அது மிரட்சி, என்ன செய்ய போறோம்னா அது மகிழ்ச்சி. இப்ப நான் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன், தண்ணி வேணும், கிச்சன் ஒன்றும் எங்கள் வீடு ஒன்றும் மைசூர் பேலஸ் கிடையாது, நாலு தப்படி நடந்து போனோம்னா கிச்சன் வந்துடும், எடுத்து குடிச்சிடலாம். இருந்தாலும் நான் மா அப்படின்னு மனைவியை கூப்பிடுவேன் தண்ணி எடுத்துட்டு வரத்துக்குன்னு. தண்ணி எடுக்க தான் இவன் கூப்பிடுறான்ட்டு என்ன அப்படிம்பாங்க, நானே போய் எடுத்துட்டு வந்துடுவேன். என்ன செய்ய போறோமோ அப்படின்னு தெரிஞ்சு நானே செஞ்சிருவேன். மகிழ்ச்சியா வாழலாம்.
எனக்கு உத்தரவாதம் இல்லை, எனக்கு உத்தரவாதம் இல்லை. எதுக்கு தான் சார் வாழ்க்கையில உத்தரவாதம் இருக்கு?
ஆ அவ்வளவுதான்.
வாழ்க்கையே உத்தரவாதம் இல்லாததுதான்.
உறங்குதல் போலும் சாக்காடு, பின்னர் உறங்கி விழிப்பது நம் பிறப்பு.
ஆ, அவ்வளவுதான் வாழ்க்கை.
அவ்வளவுதான்.
நாங்க என்ன சொல்றோம், வாழ்கிற வாழ்க்கையை இந்த நொடியை நிதானமா வாழுங்க, மகிழ்ச்சியா இருக்கலாம், அவ்வளவுதான் வாழ்க்கை.
ம்
நீங்க அவங்க வீட்டுல என்ன வாங்கிட்டாங்க, இவங்க வீட்டுல என்ன வாங்கிட்டாங்க, அவங்கள மாதிரி நாம ஏன் வாழல அப்படின்னா உங்களுக்கு பதட்டம் வரதான் செய்யும்.
செய்ய
உங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்வித்தாள் வேற, அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற கேள்வித்தாள் வேற. நீங்க அவனோட ஆன்சரை எழுத நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பயம்தான் வரும்.
சபாஷ்.
உங்க கொஸ்டின் பேப்பரை பாருங்க சார்.
உங்க அப்பா காலத்து கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ்மா.
ஆ, எங்க அப்பாவுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாரு, அன்னைக்கு வீடு வாங்கினார், சொத்து வாங்கினார், மகிழ்ச்சியா இருந்தாரு. அன்னைக்கு ஜிடிபி ரேட் என்ன, அன்னைக்கு இந்திய பொருளாதாரம் என்ன, இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் என்ன?
ம்
அப்போ நாம வளர்ச்சியை நோக்கி போகும்போது நாம உத்வேகத்தோட முயற்சியை தான் பார்க்கணும். அந்த முயற்சியில் இருக்கக்கூடிய தடங்களையோ சின்ன சின்ன தடுமாற்றங்களையோ பார்த்து மிரண்டிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும்.
ம்.
பொதுவாகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கள் ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க, டாக்டரை பார்க்க போகணுன்னாலே பயப்படுவாங்க. ஆனால் ஒரு டாக்டர் இவ்வளோ பயந்து நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். என்ன என்ன பரவாயில்ல டாக்டர், நல்ல டாக்டராக மகிழ்ச்சியாக இருக்கிற டாக்டராக நம்ம பார்ப்போம்.
அழகுப்பா, அழகு அழகு.
நான் அழைச்சிட்டு போகிறேன்.
ஏன்னா உண்மையிலே நீ டாக்டர்லாம் பயந்து தான் இருக்கானு. ஏன்னா இவன் நோய்க்கு இவனே கூகுளில் சர்ச் பண்ணிட்டு தான் டாக்டர்கிட்டே போறான். டாக்டர் சொல்ல சொல்ல பார்க்கறான், இது கரெக்டாக சொல்றாரு டாக்டர், இதை நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க, அது அத்தனை எம்ஜி வராதுங்கிறான் இவன்.
எவ்வளோ விழிப்புணர்வாக இருக்கும் பாருங்க.
அதான் நல்ல விழிப்புணர்வு.
அந்த டாக்டர் சரியானவரான்னு நாங்கள் ஒரு டெஸ்ட் வைக்கிறோம் பாருங்க.
ம்.
அவர் நீட்டில் பாஸ் ஆகிறது பிரச்சனை இல்லை, நாங்கள் நீட்டை கூகுளில் பாஸ் ஆகணும், அதுதான் அவருடைய பிரச்சனை.
ஏ அப்பா,
அவங்க அப்படி தான் ஆரம்பிச்சாங்க, தட்டாலட்டியாக ஆரம்பிச்சு காதல் கடிதம் எழுத முடிகிறதா? என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? பாரதி எப்படி எழுதினான்னு தெரியுமா? ஆனால் ஏஐ பாரதி என்ன ஸ்ட்ரக்சரில் எழுதினானோ அதே வடிவத்தில் உங்களுக்கு ஒரு காதல் கவிதையை கொடுக்குது மாதிரி எவ்வளோ பெரிய சாதனை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு ஏஐ வந்துருச்சு, காதல் கடிதமே குறைஞ்சு போச்சு, காதல் கடிதத்தை வாங்குறது யார் தயாராக இருக்கீங்க? அடுத்து அவரு எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு மைய புள்ளியை பிடிச்சவர் தான்.
ஏ அப்பா,
அப்புறம் நீங்களும் சொன்னீங்க, இவரும் சரி, அந்த கல்யாணம் ஆகலைங்கிற ஒரு மனக்குமுறலை வச்சாங்க பாருங்க.
ஆமா.
அப்புறம் அவர் வேற உங்களுடைய வாயிலா சாருக்கு வேற, மோகன் சாருக்கு வேற, எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கொடுங்க அப்படின்னு முடிச்சார். நல்லா பாருங்களேன், காலையிலிருந்து இத்தனை பேர் முன்வரிசையில் வந்து டோக்கன் போட்டு அதுக்கான அந்த ஸ்லிப்பு வாங்கி வெயிட் பண்ணி சார் அத்தனை பேரை கன்சல்ட் பண்ணி இந்தந்த வரன் இவங்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா உங்களோட தேவை என்னன்னு கேட்டு இவ்வளவு பண்ணதை இவர் சாவுகாசமாக ஆறு மணிக்கு வந்து எல்லாரையும் கூட்டி வச்சோன்னா எனக்கு பொண்ணு வேணும் அப்படின்னு சார்கிட்ட கேட்பாராம்.
ம். ஆஹா,
கல்யாணம் பண்ணு அதை சொல்லுங்க.
டோக்கனே வாங்கலை, எப்படா கன்ஃபார்ம் ஆகும்?
கரெக்டு, டோக்கன் வாங்கணுங்கிற அறிவு வந்தா உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். என்ன இவ்வளோ பேர் டோக்கன் வாங்கிட்டா நமக்கு பொண்ணு கிடைக்கலன்னா உங்களுக்கு மிரட்சி வரும். அப்புறம் அவங்க சொன்னாங்க, அவர் பாருங்க எங்க அன்னைக்கு சேர்த்து பேசிட்டாரு அப்படின்னு.
ஹரி Balakrishnan
ஹரி Balakrishnan நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பேர் நெகட்டிவா பேசுனதனுடைய வேகம் ஒரு பாசிட்டிவான ஆளையே இப்படி பாதிக்குது அப்படின்னா, இவங்க பேசுறதை கேட்டு இவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா இத்தனை பேர் எவ்வளவு மன கலக்கத்தோட போவாங்க.
minus into minus plus ஆகணும், ஓன்னு மைனஸ் ஆயிடுச்சு.
நண்பர் சொன்னாரு, யாரு பார்த்து வைப்பாங்க அப்படின்னு நினைச்சா உங்களுக்கு மிரட்சி, வரப்போற பொண்ணை நாம எப்படி பார்த்துக்க போறோம்னு நினைச்சா உங்களுக்கு மகிழ்ச்சி.
ம்
நம்மளே சமையல் கத்துக்கலாம் அருண்.
ம். பெண்களுக்கு எல்லா நாளும் சமைக்கணும்னு ஆசையெல்லாம் கிடையாது. நான் நியாயமாக சொல்கிறேன். எங்கள் அம்மாட்ட கேட்பேன், எப்படிம்மா இவ எழுபத்தி ரெண்டு வருஷமாக சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கேம்மா இவ்வளோ பேர், எப்படிம்மா உன்னால் முடியுதுன்னு. அதுக்கு அம்மா சிம்பிளாக ஒரு பதில் சொன்னாங்க, நீங்கள் சமைச்சு என்னால் சாப்பிட முடியாது, எனக்கு சமைக்கணும்னு விருப்பம்லாம் கிடையாது, என் தேவைக்கு நான் சமைக்கிறேன், அப்படியே சேர்த்து உங்களுக்கு பொங்கி வைக்கிறேன். நான் அதோட என் பர்ஸை மூணு தான்.
நான் இளைய தளபதி சொன்ன மாதிரி வாய்ப்புல இருக்கிற கஷ்டத்தை பார்க்குறவங்க முன்னேற தயங்குறாங்க, அந்த கஷ்டத்துலையும் இருக்கிற வாய்ப்பை பார்க்குறவங்க தான் வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறாங்க.
அருமை.
அப்புறம் வேற போகிற போக்கில் இன்னொன்று சொன்னாங்க, அடுத்தாத்த அம்புஜத்தை பார்த்தேலா, அங்கே அந்த பாட்டு அப்போ கேட்டிருப்போம், இப்போ ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, எல்லாத்துலேயும் பார்க்குறேன். சார் நீங்கள் முடிவு பண்ணுங்க சார், உங்களுக்கு எது வேணும் எது வேணான்னு.
அருமை.
உங்களுக்கு வாழ்க்கையை நீங்கள் என்ன புரிதலில் பார்க்குறீங்கன்னா, நாலு பேர் என்ன சொல்லுவான், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கே, அந்த தரத்தோட நம்ம வாழ்க்கை ஒத்து போகணுமேங்கிற பார்க்கறதுலனால வந்த பதட்டம். நீங்கள் மற்றவங்க என்ன சொல்லுவாங்கங்கிறத பார்த்து உங்கள் வாழ்க்கையை திட்டமிடாதீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு எது சரின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இனி வரக்கூடிய தலைமுறை, இளைய தலைமுறை மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கும் மகிழ்ச்சியை பகிர தயாராக இருக்கிறோம். அதனால் நீங்கள் நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் எல்லாமும் நல்லதாகவே நடக்குங்கிற நம்பிக்கையை விதைத்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வாய்ப்புகள் தருவதற்கு அந்த இரு பெரும் உள்ளங்களும் தயாராக காத்திருக்கிறது. வாய்ப்புகளை பயன்படுத்தி அடுத்தடுத்த நிலைமைக்கு போ.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.